89ல் கட்டின வீடுங்க இருக்குது சார். அது வந்து 96 வீடு, ஓகேங்களா.
ஓகே.
அது வந்து ரொம்ப பழுதடைஞ்சதுனாலையும் அதுக்கப்புறம் வந்து கார்பரேஷனோட வீடு ஒரு 140 வீடு இருந்தது. எல்லாமே பழசானதுனால இடிச்சிட்டு கட்டணும் அப்படின்றதுனால ஒரு ப்ராஜெக்ட் போட்டாங்க.
இவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க, கட்சிக்காரங்க ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க.
ம்.
எல்லாருக்கும் ஒரு ஒரு வீடு கொடுத்தா ஓகே தான்.
ஓகே.
கட்சிக்காரங்க மட்டும் 5 வீடு 10 வீடு கேட்குறாங்க.
புரியுது.
காக்கா தப்புன்னு சொன்னாலே வீடு தர மாட்டுறாங்க. ஃபஸ்ட்டு ஜாதி பார்க்குறாங்க. நீங்கள் என்ன ஜாதி, நீங்கள் மாட்டுக்கறி செய்வீங்களா?
ம்.
கிரவுண்டு கொடுத்தா பசங்க ஸ்போர்ட்ஸில் வருவாங்க முன்னிலைக்கு.
புரியுது.
கிரவுண்டு இல்லாமல் அவன் கெட்ட பழக்கத்துக்கு போகிறாங்க, குடிக்கிறதுக்கோ சிகரெட் அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் போகிறாங்க.
சீக்கிரமாக இந்த ப்ராஜெக்ட் வரணும்னு மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே.
எங்கள் அமைச்சர் சீக்கிரம் ஓப்பனிங் வைக்கணும், எல்லாரும் நாங்கள் சந்தோஷமாக கலந்துக்கணும்.
மழை வந்தால் மழை நிவாரணம் ஒரு 1000 ரூபாய், ஒரு பெட்ஷீட்டு, அரிசி, மட்டமான அரிசி அது, அதை கொடுத்துட்டு ஏமாற்றிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
காலங்காலமாக dmk தான் ப்ரோ போட்டுட்ருக்காங்க. ஒரு முடிவில் தான் ப்ரோ இருக்கும். வேறு கட்சி தான் நான் போடுவேன். நான் போட்டால் டிகே இல்லைனா seeman ரெண்டுத்தில் யாருன்னா தான் போடுவேன்.
ம்.
வீடு இடிக்கிறது நீ கரெக்ட் தான்.
ம்.
முதல்ல வந்து யார் வீடு இருக்கு?
ம்.
பேச்சலார் வீடு இருக்கு. நீ அந்த வீடை தான் ஃபர்ஸ்ட் இடிக்கணும்.
ஆமா. ம்.
என் வீட்டை வந்து ஏன் இடிக்கிற?
ஒழுங்காக ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் யாருமே கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி யாரும் பேசலை, யாரும் மதிக்க மாட்டாங்க.
புரியுது, புரியுது. புரியுது.
அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க. இன்னைக்கு கூட வந்தாங்க, பாட்னி இஷ்டத்துக்கு போகிறாங்க. அவங்க ரவுடிசம் தான் பண்ணிட்டு போகிறாங்க தவிர்த்து யாரும் ஒரு படிச்ச மாதிரி பண்ணல. இல்லை 3 நாள் 2 நாள் சாமான் எடுத்து வெளியே வச்சிருவேன். நீங்கள் எங்கே போகிறீங்களோ போங்க, மலையிலிருந்து கூட சாவுங்க. இதெல்லாம் எஸ்டி முஸ்லீம் வீட்டுக்கு சாம்பார் சோறு கொடுத்து அனுப்புகிறாங்க, தயிர் சாதம் கொடுத்து அனுப்புறாங்க.
ரிஃப்ளெக்ட் நேயர்கள் வணக்கம். நம்ம இப்போ சரியாக எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பிராட்வேல இருக்கிற காக்காத்தோப்பு என்ற இடத்துல தான் இருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 150 கணக்கான வீடுங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தரமட்டமாக இடிச்சு தள்ளிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து குடிசை மக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து வீடை இடிச்சிட்டு இங்கே வந்து ஹவுசிங் போர்டு கட்டி தரப்போகிறோம், மொத்தம் 570 வீடுகள் வந்து நம்ம இங்கே கட்டி தரப்போம்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றின இங்கே இருக்க அதிகாரிகள்கிட்டையும் அப்புறம் இங்கே இருக்க மக்கள்கிட்டையும் நம்ம கேட்டு என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என் பேர் முல்லைச்செல்வன் சார்.
நீங்கள் என்ன தொகுதியில் பதவியில் இருக்கீங்க?
இங்கே dmkல மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் இருக்கேன். அட்வொகேட்டாக உயர்நீதிமன்றத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுறோம்.
ஓகே சார், இப்போ எல்லா வீடுமே இடிக்கிறதுக்கு டெமாலிஷ் பண்ணுறதுக்கு சரியான ரீசன் என்ன சார்? கரெக்டாக புரிதலாக சொல்லுங்கள் சார்.
இங்கே வந்து 89ல் கட்டின வீடுங்க இருக்குது சார். அது வந்து 96 வீடு, ஓகேங்களா.
ஓகே.
அது வந்து ரொம்ப பழுதடைஞ்சதுனாலையும் அதுக்கப்புறம் வந்து கார்பரேஷனோட வீடு ஒரு 140 வீடு இருந்தது.
ஓகே.
அதுவும் பழுதடைஞ்சதுனாலையும் இப்போது திமுக அரசு பதவியேற்றதுக்கப்புறம் இதை வந்து பெரிய இதை வந்து இடிச்சிட்டு ரொம்ப எல்லாமே பழசானதுனால இடிச்சிட்டு கட்டணும் அப்படின்றதுனால ஒரு ப்ராஜெக்ட் போட்டாங்க. அது கூடவே என்னென்னா, இது அது இல்லாமல் தனி வீடுகளும் நிறைய ஒரு 100 சம்மந்தப்பட்ட வீடுகள் இருந்தது.
ஓகே.
அதுக்கும் வந்து ஆர்டர் போட்டு மொத்தமாக 520 வீடு கட்டுற மாதிரி இவங்க வந்து Project போட்டுட்டாங்க.
Land.
போட்டுட்டு அவங்கள வந்து அதிகாரிகளும் இந்த பழைய வீடுகளை வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இடிச்சிட்டாங்க. இடிச்சிட்ட உடனே இந்த ஒரு 100 வீடு வந்து இடிக்காமல் அது வந்து ரொம்ப நாளாக காலதாமதமாக இருந்துச்சு.
ஓகே.
அவங்களும் வந்து நிறைய தடவை வந்து வலியுறுத்துனாங்க. அதனால் இப்போது நேற்று வந்து இடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
Okay.
அதில் எங்கள் வீடும் ஒரு வீடு. நேற்று ஆக்சுவலி இஷ்யூஸ் என்னென்னா, அவங்க வந்து இடிக்க வந்தப்போ நாங்களும் நேற்றுலேருந்து ஒரு 2 டேஸாக வந்து இதை எடுத்துகிட்ருக்கோம்.
Okay.
அதுக்குள்ளே அவங்களோட இந்த மாற்று கட்சிக்காரர்கள் இல்லை மாற்று இது இவங்க என்னென்னா, இது வந்து ஒரு அதிமுககாரங்களால இவங்க ஒரு இது வந்து திமுக வட்டச்செயலாளரோட வீடு, இதை வந்து அவர் வந்து அவங்களுக்கு வந்து தனியாக சலுகை கொடுக்குறாங்க அப்படின்றது தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பி விட்டதுனால நாங்கள் என்ன பண்ணோம், நாங்களே நேற்று எங்களுக்கு விஷயம் தெரிஞ்சோன்னே நாங்களே குடும்பத்தோட முன் வந்து இன்றைக்கி எங்களோட அமைச்சரோட உத்தரவோட அவர், ஏன்னா அவர் எங்களால் அவங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுன்னு ஒரே நல்ல காரணத்தால் நாங்களே இன்றைக்கி வந்து இருந்து எங்கள் குடும்பத்தோட இருந்து எல்லாத்தையும் இடித்து கொடுத்துட்டோம் சார்.
Okay. இப்போ உங்கள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா 80 வருஷமாக இருக்குது, பழமையான வீடுன்றாங்க, இவ்வளோ பெரிய வீடுன்றாங்க.
ஆமாம்.
அது இடிக்கிறதுல உங்களுக்கு எதுவும் ஆட்சேபனை எதுவும் இல்லையா?
இல்லை, வருத்தங்கள் இருந்தாலும் இவ்வளோ பேருக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்குதுன்ற போது அந்த வருத்தம் இல்லை சார். எங்கள் அமைச்சர் என்ன சொல்கிறாரோ கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்.
புரியுது சார். இப்போ எப்படி இருந்தாலும் ஹவுசிங் போர்டில் ஒரு வீடு தான் கொடுப்பாங்க இல்லையா? இவ்வளோ பெரிய வீடு இடிச்சிட்டு ஒரு ஹவுசிங் போர்டில் ஒரு வீடு கொடுக்கறதுக்கு
இல்லை, அது அது அப்படி பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராஜெக்ட்ஸ் வராதுல்ல சார்.
புரியுது புரியுது. சரி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நல்லது தானே. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா குடிசையில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணமும் கொடுத்து
ம். இல்லை சார், இது வந்து பணம் அதுதான், அது வந்து அவங்களுக்கு அந்த தெளிவுத்தன்மை வரணும். எதுக்காக இடிக்கிறாங்க, எதுக்காக கட்டுறாங்க, அதை வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கணும்.
இப்போ இங்கே இருக்கவங்களுக்கு வந்து வீடு இடிச்சிடுறாங்களா, அவங்களாம் எவ்வளோ தொகை கொடுக்குறதா இருக்காங்க? அப்புறம் வீடு வந்து எத்தனை BHK மாரி கொடுக்குற மாதிரி ஐடியாவில் கட்டுறது?
அது சென்னை வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் 420 ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுக்குறாங்க சார்.
Okay sir.
அது மாதிரி தான் கொடுப்பாங்க, வேறு ஒன்றும் அதில் மாற்று இல்லை.
ஓகே,
எங்கே எல்லாருக்கும் சென்னை ஃபுல்லாக என்ன மாதிரி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான், அதே குவாலிட்டியோடு தான் கட்ட போகிறாங்க.
அதே ஃபெசிலிட்டிஸ் தான் இருக்கும்.
தொகுதி ஆட்களை தவிர வேற யாருன்னா வேலை செய்ய வந்தா நான் வேலை செய்ய அனுமதிக்க மாட்டாங்க. நீங்க அமைச்சர்கிட்டயும் சொல்லிடுறேன், சிஎம் ஆபீஸ் நீங்க முடிவு பண்ணுங்க. நேரே உரிமையா சொல்லுங்க. Ungalukkana Naan திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் selvaperunthagai.
காலங்காலமாக இங்கே இருக்கீங்க, இந்த வீடு தான் இடிச்சிட்டு உங்களுக்கு வந்து ஹவுசிங் போர்டு தரேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு ஓகே தானே இது?
எங்களுக்கு ஓகேனா இல்லைண்ணா, இவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க, கட்சிக்காரங்க ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க.
ம்.
இது எல்லாருக்கும் ஒரு ஒரு வீடு கொடுத்தா ஓகே தான்.
ஓகே,
கட்சிக்காரங்க மட்டும் 5 வீடு 10 வீடு கேட்குறாங்க.
புரியுது. ம்.
மற்றவங்களுக்குலாம் வந்து ஒரு குடும்பமே 2 வீடு 3 வீடு வச்சுருக்காங்க.
ஓகே.
சரிங்களா? அண்ணன் தம்பிங்க 3 பேர் ஒரு வீட்டில் இருக்காங்க.
ம்.
அவங்க 3 பேருக்கு ரேஷன் கார்டு 3 வீடு கொடுக்கலாம்ல, அவங்களுக்கு தர மாட்டாங்களாம். ஆனால் கட்சிக்காரங்களுக்கு மட்டும் 5 வீடு வேணும் 10 வீடு வேணும்னு கேட்குறாங்க.
ம்.
இளைஞருக்கு இது வரைக்கும் எதுவுமே செய்யலை.
புரியுது.
இது வரைக்குமே இளைஞர்களுக்கு எதுவுமே செய்யலை.
ஓகே.
சேகர் பாபனை வந்து செய்யுன்னு சொல்லி கொடுக்குறாரு கட்சிக்காரங்கிட்ட.
ம். ம்.
ஆனால் வந்து அவங்க எங்களுக்கு செய்யலை, சரிங்களா?
ம். புரியுது.
அவங்க செய்யல, அவங்க எடுத்துக்கிறாங்க அது.
ஓகே.
ஆனால் எங்களுக்கு செஞ்ச மாரி காட்டிடுறாங்க. நாங்கள் அவரை பார்க்கலான்னு போனால் கூட எங்களை பார்க்க விட மாட்டுறாங்க.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற எல்லா வீடையுமே இடிச்சிட்டாங்க.
அந்த
இவங்க வீடு மட்டுமே இடிக்காமல் இப்போ இடிக்கிறாங்க. அதுக்கு அவங்க காரணம் சொல்கிறாங்க. அதுக்கு உங்களோட காரணம் என்ன? நீங்கள் என்ன எப்படி பார்க்குறீங்க இதை?
அதுதான் எங்களுக்கே காரணம் என்னன்னு தெரியலையே.
ஆக்சுவலி அவர் கவுன்சிலர்,
அவர் வந்து வட்ட செயலாளர், அதனால அவர் வீடு இடிக்கிறாங்களா இடிக்காமல் இருக்காங்களா என்னன்னு தெரியல.
ஓகே. நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ப்ரெஷர் கொடுத்ததுனால தான் இப்போ இடிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க இல்லையா?
எல்லாருமே பொதுமக்கள் எல்லாருமே ப்ரெஷர் பண்ணாங்க.
ஓகே.
எங்கள் வீட்டிலாம் இடிக்கிறீங்க, அந்த வீடு இடிக்க மாட்டீங்கன்னு ப்ரெஷர் பண்ணாங்க. அதனால தான் இடிக்கிறாங்க கண்டிப்பாக.
புரியுது புரியுது புரியுது.
அப்போ கூட பாருங்க, பாதியிலே தான் விட்டு போயிடறாங்க.
மேலே ஒரு பால்கனி ரெண்டு பால்கனி மட்டும் இடிச்சுட்டு விட்டுருக்காங்க.
ஆமாம், சும்மா ஒரு பால்கனி மட்டும் சும்மா இடிச்சிட்டு போயிட்டாங்க.
இது ஃபுல்லாக இடிப்பாங்கன்னு பார்க்குறீங்களா? ஓகே.
இப்போ நாளைக்கு வந்து இடிப்பேன்னு இருக்காங்க. அது நான் இடிப்பாங்களா இடிக்க மாட்டாங்களான்னு தெரில, நம்பிக்கை இல்லை.
ஓகே. ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே 24,000 ரூபாய் கொடுத்துருக்கோம்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி வீடு கட்டுறதுக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆகும் இல்லையா? அந்த ஒன்றரை வருஷம் எங்கே இருப்பாங்க எல்லாருமே?
24,000 ரூபாய் சின்ன பிரதர் பண்ணுவாங்க இந்த காலத்தில்.
ம்.
என்ன பண்ண முடியும்?
புரியுது. அட்வான்ஸே எப்படி 50,000?
கேஸ் விலையே 1200 ரூபாய் கேஸ் விலையே, சரிங்களா?
அட்வான்ஸே 50,000 ரூபாய் கொடுத்தாங்க. ம். ம்.
வீட்டு அட்வான்ஸ் இப்போ எவ்வளோ தெரியுமா கேட்குறாங்க? இங்கேருந்து ஒரு 600-700 வீடு காலி பண்ணியிருக்காங்க.
ம்.
அதனால அவங்களுக்கு அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. வீடு சொந்த வீடு வச்சுன்னு இருக்கவங்களாம் இப்போ 50,000 ரூபாய் இந்த அட்வான்ஸு, இன்றைக்கி 1.5 லட்ச ரூபாய் அட்வான்ஸு.
ம். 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 புரியுது.
ஏன் 5,000 ரூபாய் 5,500 ரூபாய் இந்த வாடகை இன்றைக்கி 15,000 ரூபாய் 13,000 ரூபாய்.
புரியுது.
காக்கா தப்புன்னு சொன்னாலே வீடு தர மாட்டுறாங்க. ஃபஸ்ட்டு ஜாதி பார்க்குறாங்க.
ஓ.
ஜாதி நீங்கள் என்ன ஜாதி, நீங்கள் மாட்டுக்கறி செய்வீங்களா, எல்லாமே கேட்குறாங்க.
ம். ம்.
கேஸ்ட்டு பார்க்குறானுங்க. ஃபஸ்ட் முத முறையாக சென்னையில் கேஸ்ட்டு பார்க்கறதுலாம் இப்போ நான் பார்க்குறோம்.
புரியுது புரியுது. ஓகே ஓகே.
இளைஞர்களுக்கு செஞ்சாங்கன்னா நாங்கள் திருப்பி அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வோம் கண்டிப்பாக. ஆனால் எங்களுக்கு கிரவுண்டு வேணும்.
புரியுது. ஓகே. கிரவுண்டுனா என்ன புரியல. எதுக்கு நீங்கள் விளையாடுறதுக்கு சொல்கிறீங்களா?
பிரதர், இங்கே நிறைய பேர் வந்து நல்லா படிச்சிருக்காங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க.
ஓகே. ஓகே.
எங்களுக்கு கிரவுண்ட் இல்லாமல் பக்கத்தில் போகிறாங்க.
ஓகே. அங்கே கிரவுண்ட் இருக்குது, அங்கே போய் நீங்கள் விளையாடலாம்ல?
எப்படி சொல்கிறது, ஆசை அது அந்த அங்கே போனால் அந்த ஏரியா பசங்களுக்கு நம்மளுக்கு சண்டை ஆகுது.
ஓகே.
எங்களை விளையாட விட மாட்டுறாங்க. கிரவுண்டு கொடுத்தா பசங்க ஸ்போர்ட்ஸில் வருவாங்க முன்னிலைக்கு.
புரியுது.
கிரவுண்ட் இல்லாமல் அவன் கெட்ட பழக்கத்துக்கு போகிறாங்க, குடிக்கிறதுக்கோ சிகரெட் அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் போகிறாங்க.
ஸ்போர்ட்ஸில் இருக்கும்போது அதெல்லாம் வந்து தவிர்ப்பாங்க.
அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. எங்களுக்குன்னு ஒரு கிரவுண்டு நாங்கள் அடிக்கடி போய் ஆர்ட்ஸ் காலேஜ் விளாண்டோம், அங்கேயும் விளையாட விடுறதில்ல.
புரியுது.
இப்போ ஆசிரியபுரத்தில் போய் விளாட்னா அங்கேயும் வந்து எங்களுக்கு டைம் வந்து ஹாஃப் அன் ஹவர் டைம் கொடுக்குறாங்க. அதில் என்ன விளையாட முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது.
மேம் உங்கள் நேம் மேம்?
என்னோட பேர் தேன்மொழிங்க.
ஓகே. நீங்கள் என்ன பதவியில் இருக்கீங்க இங்கே?
நாங்கள் வந்து dmkல வந்து மாவட்ட மகளிர் அணி பொறுப்பில் நாங்கள் இருக்கோம்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு 80 வருஷமாக பாரம்பரியமான ஒரு குடும்பத்துலேருந்து கழகத்துக்காக நாங்கள் எல்லாமே ஃபீல்டு ஒர்க்கில் இருந்து எல்லாமே பண்ணக்கூடியது.
ஓகே.
எங்கள் தலைவர் என்ன ஆணையிட்டாலும், எங்கள் அமைச்சர் பெருமக்கள் என்ன ஆணையிட்டாலும் அதன்படி நாங்கள் நடந்துகிட்ருக்கோம் இன்ன வரைக்கும்.
புரியுது.
அவங்களோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் இன்ன வரைக்கும் நாங்கள் போயிட்டுருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த ஏரியாவில் பிஆர் கார்டன் பகுதியில் பப்ளிக்கு, எதிர்கட்சி தேவையில்லாத வதந்திகள் எவ்வளோ வேணாலும் பேசலாம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு முன் உதாரணமாக இன்றைக்கி நாங்கள் குடும்பத்தோடு இருந்து எல்லாத்தையும் வெக்கேட் பண்ணி ஒரு கார்ப்பரேஷன் ஆள் கூட மேலே போகல. நாங்களே கிட்ட இருந்து எங்கள் ஆளுங்களை வச்சு எல்லாத்தையும் வெக்கேட் பண்ணி நாங்கள் இன்றைக்கி இடித்து கொடுத்து இன்ன வரைக்கும் நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கோம்.
இது நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறீங்களா? ஓகே தானே?
கண்டிப்பாக. ஏன்னா ஒரு 1000 ஃபேமிலி இங்கே வர போகிறாங்கன்னா அதுக்கு தடங்கலாக நம்மளே இருக்கக்கூடாது. இது வந்து எங்களோட சர்வீஸ்க்காக நாங்கள் இதை வந்து கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அதாவது கொடுக்கணும்னு இல்லைன்னா கூட எல்லாருக்கும் பயன்படுற வகையில் ஒரு ப்ராஜெக்ட் வருது இந்த ஏரியாவில், அதை நாங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
ஓகே. நீங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்தே அக்செப்ட் பண்ணிட்டீங்களா, இல்லாட்டி இப்போ வந்து உங்களுக்கு வலியுறுத்தி அந்த மாதிரி இருந்தீங்க? முடிவு எடுக்கும் போதே ஓகேன்னு சொல்லிட்டு தானே?
இல்லை, எங்களுக்கு கட்டாயன்றதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஓகே.
இப்போ இந்த குடிசை பகுதி வந்து எடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு இஷ்யூ ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு.
ம்
சில பேர் என்ன பண்ணாங்க, வீண் வதந்திகள் என்னன்னா நாங்கள் வந்து ஸ்டே வாங்கிட்டோம், அதாவது எல்லாருமே அவங்க சொல்கிற கருத்து, நாங்கள் இல்லை.
ம் புரியுது.
ஆக்சுவலாக கேஸுக்கு எதுவும் நாங்கள் எந்த கேஸுக்கும் எதுக்கும் நாங்கள் போகலை.
ம்
ஆனால் எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக எல்லாமே எவிடன்ஸோடு இருக்குது.
ஓகே.
ஆனாலும் நாங்கள் எங்கள் தலைவருக்கு தலை வணங்கி எங்கள் அமைச்சர் பெருமக்களுக்கு நாங்கள் வந்து கட்டுப்பட்டு தான் இன்றைக்கி முன் உதாரணமாக நாங்களே எடுத்துட்டோம்.
புரியுது.
இதுக்கப்புறமாவது பப்ளிக் இதை பார்த்து கண்டிப்பாக அவங்களும் முன் வரணுன்றதுக்கு ஒரு காரணத்துக்காக நாங்கள் இன்றைக்கி எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே. இப்போ இந்த இடிக்கிற ப்ராசஸ் வந்து இன்னும் எத்தனை நாளுக்கா எடுத்துக்க முடியும்? இன்னும் எத்தனை நாள் போகும்?
இன்னும் ஒரு மேம் சொல்கிறாங்க, ஜோனல் மேம் வந்து இன்னும் ஒரு 3-4 டேஸில் நாங்கள் எல்லாமே கிளியர் பண்ணிவிடுவோம்.
ஓகே
2026 எலெக்ஷனுக்குள்ளே ஒரு 4 மாதத்துக்கு முன்னவே நாங்கள் வந்து பிளான் பண்ணி எல்லாருக்கும் வீடுகள் வந்து உள்ளே வந்துடும்.
ஓகே ஓகே. அதுக்குள்ளேயே அந்த வீடு ஃபுல்லாக முடிச்சு
நாங்கள் மெயினாக அவங்கக்கிட்ட வலியுறுத்துறது என்னென்னா, இன்னும் ஒரு எலெக்ஷனுக்கு வந்து 1.5 வருஷம் தான் இருக்குது சட்டமன்றம், இது முக்கியமான தேர்தல்.
ஆமாம். ம் ம்
அதுக்குள்ளே எங்களுக்கு வீடை கட்டி கொடுத்துட்டாங்கன்னா எங்களோட வெளியே போன மக்கள் உள்ளே வருவாங்க, சரிங்களா?
புரியுது புரியுது
அப்போ நாங்கள் வந்து ஒரு கழக பொறுப்பில் இருந்து நாங்கள் பணியாற்றுறதுக்கு எங்களுக்கும் கரெக்டாக இருக்கும், சரிங்களா?
புரியுது புரியுது. ஓகே ஓகே.
எங்களுக்கு ஓட்டர்ஸ் எல்லாம் வெளியே போயிட்டாங்க ஆல்ரெடி எம்பி எலெக்ஷனில்.
ம். இப்போ ஆல்ரெடி இடிக்கிறதுலேயே வந்து வந்தோடனே பரவிட்டு இருக்கு.
ஆமாம், இப்போ எம்பி எலெக்ஷனில் நாங்கள் எதிர்பார்த்த ஓட்டு இந்த ஏரியாவில் எடுக்க முடியல.
எடுக்க முடியல.
ஆக்சுவலாக 1200 ஓட்டர்ஸ் இங்கே இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஓட்டர்ஸில் நான் எண்ணி சொல்லுவேன், 5 ஓட்டு 6 ஓட்டு தான் மாற்றுக் கட்சிக்கு போகும்.
ம்
மற்றபடி இந்த பிஆர் கார்டன் குடியிருப்பு எல்லாமே dmk ஓட்டு தான்.
dmk தான். ஓகே.
இந்த ஓட்டு வெளியில் போயிடுச்சு.
புரியுது புரியுது.
அவங்கள இப்போ மறுபடியும் நாங்கள் கொண்டு வரணும்னா,
இப்போ இந்த வீடு வந்து ஃபுல்லாக கட்டி முடிச்சுட்டாங்கன்னா அந்த ஓட்டெலாம் உள்ளே வந்துடும்.
ஆமாம், அவங்க எல்லாருமே கம்பல்சரி. ஏன்னா எல்லாராலையும் வாடகை கொடுத்து ரொம்ப காலம் வெளியே இருக்க முடியாது.
புரியுது
அதனால நாங்கள் இதை ஒரு கோரிக்கையாகவும் வைக்கிறோம், சரிங்களா?
புரியுது புரியுது.
அரசாங்கத்துக்கு சீக்கிரம் கட்டி கொடுத்துட்டாங்கன்னா இந்த மக்கள் வெளியில் போய் கஷ்டப்படுறாங்க வாடகை கொடுக்க முடியாமல், அவங்களுக்கும் கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் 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 புரியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹவுசிங் போர்டுலுமே இது நடக்கிறது தான். அவங்களுக்கு வீடு கொடுத்தாலுமே அவங்க வந்து அதை வீடு வாடகை விட்டுட்டு கணக்கு காமிச்சிட்டு வேற எங்கேயாவது பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து இங்கேயும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி பண்ணுறது சரின்னு நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலாக இது வந்து இங்கே வந்து ஆக்சுவலாக ரெண்டல் யாருமே அவ்வளோவா இல்லைங்க சார்.
ம்
ஒரு 500 ஃபேமிலி இருந்தாங்கன்னா கணக்கு எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 40 பேர் 50 பேர் தான் வாடகை வீட்டுக்காரங்களா இருப்பாங்க. மற்றவங்க எல்லாருமே சொந்த வீடு தான்.
ஓகே. ம் ம்
ஏன்னா இப்போ வெளியில் போகிறவங்க இந்த சரௌண்டிங்கில் 8,000 10,000த்துக்கு கம்மி வாடகை இல்லை எங்கேயுமே.
கண்டிப்பாக.
இப்போ அவங்களால உண்மையாகவே அது கொடுக்க கண்டினியூ பண்ண முடியாது.
புரியுது.
அவங்கெல்லாம் கொடுத்தாதான் நாங்கள் உள்ளே வரணும், சீக்கிரமாக இந்த ப்ராஜெக்ட் வரணும்னு மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே.
எங்கள் அமைச்சர் சீக்கிரம் ஓப்பனிங் வைக்கணும், எல்லாரும் நாங்கள் சந்தோஷமாக கலந்துக்கணும். நேற்று வந்து பப்ளிக் சில பேர் இந்த ஏரியாவில் பேசியிருக்காங்க.
ம்.
மெயினாக இது எங்கள் அப்பாவோட நேமில், அவர் பேர் தனசேகரன். அவர் வந்து ஒரு 50 வருஷம் பார்ட்டிக்காக, dmk பார்ட்டிக்காக தலைவர் கலைஞரோட பயணித்தவர். இப்போ மக்கள் நேற்று என்ன பேசியிருக்காங்கன்னா, இந்த வீடியோஸ் எல்லாமே யூடியூப்பில் வந்திருக்கு.
ம்.
என்னன்னா பாயிண்ட் அவுட் பண்ணி இது மாதிரி வந்து அவர் தனசேகரன் வீடு ஃபர்ஸ்ட்ல இருக்கு, ஆமாம், அதாவது ராஜா, வட்ட செயலாளர் ராஜா அப்படின்னு மென்ஷன் பண்ணி பேரோட சொல்லியிருக்காங்க.
அவங்களது இடிக்காம ஃபுல்லாக சுற்றி இடிச்சிட்டாங்க.
அதனால தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ம். ம்.
அவங்களுக்கும் இதை நான் சொல்ல விரும்புகிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வீடை எடுங்க, அப்போ தான் நாங்களாம் எடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை எல்லாரும் வச்சாங்க. அதாவது தப்பாக எல்லாமே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க விஷயத்தை.
புரியுது.
என்னன்னா, இவங்க அமைச்சருக்கு பணம் கொடுத்து இதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு மட்டும் பட்டா இருக்குன்னு சொல்கிறாங்க, எங்களை மட்டும் வெளியே அப்புறப்படுத்துகிறாங்க அப்படின்னு நேற்று தப்பான வதந்திகள் வந்தது.
ஓகே.
இன்னைக்கு ஒரே நாள் தான் 24 ஹவர்ஸ், அதுக்குள்ளே இன்னைக்கு நாங்கள் இதை வெக்கேட் பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா?
ஓகே. ஆனால் அவங்க நிஜமாலே நம்ம வீடுக்கு வந்து பட்டா இருக்கா இல்லையாக்கா?
பட்டா ஆக்சுவலாக நாங்கள் வந்து வரி எல்லாம் கட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட 40-50 வருஷமாக வரி கட்டிக்கிட்டு எல்லாமே இருக்குது. கரண்ட் டேட் வரைக்கும் எங்களுக்கு வரி இருக்குது.
வரி இருக்கு.
இன்னைக்கு காலையில் எங்கள் அமைச்சரும் பேட்டி கொடுத்துருக்காரு. என்னன்னா, பாரம்பரிய கட்சிக்காரர் அவங்க வீட்டையே நாங்கள் எடுத்துருக்குறோம், ரூல்ஸுன்றது எல்லாருக்கும் ஒன்று தான், இதில் அவங்க இல்லை நாங்கள் இல்லை யாருக்குமே இல்லை, புரியுதுங்களா? அந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்காரு. அதை தான் நானும் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அவங்க வலியுறுத்தின ஒரு விஷயம் என்னன்னா, வட்ட செயலாளர் வீட்டை விட்டுட்டாங்க, எங்களை மட்டும்தான் அப்புறப்படுத்துகிறாங்கன்னு பொய்யான ஒரு விஷயத்தை நேற்று யூடியூப் ஃபுல்லாக எல்லாருமே பரப்புனாங்க.
நாங்களும் போடுவோம். ஆனால் இப்போ வந்து இங்கே கேட்டவருக்கு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நீங்கள் வாழ்கிறீங்க, உங்களோட கருத்து என்னண்ணா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
ஃபஸ்ட்டு மினிஸ்டர் ஆனோடனே நாங்கள் வந்து மனு 4 வாட்டி மனு கொடுத்துருக்கோம், கிரவுண்டுக்கே கொடுத்துருக்கோம், ஒன்றுமே சொல்லலை.
ஓகே.
வட்டச்செயலாளர்கிட்ட கொடுத்துருக்கோம். பசங்களாம் சேர்ந்து கிரவுண்டில் நிவாரணப் பொருள் கொடுக்கும்போது, கேப்ரியல்ஸ் நிவாரணப் பொருள் பசங்களாக இருக்கும்போது வட்டச்செயலாளர்கிட்டே பேசணும்.
ம். ம்.
அவரும் வந்து பசங்கிட்ட ஏது என்ன இதெல்லாம் பேச மாட்டார்.
ம்.
அவர் வந்து அவர் வேலை அவங்க உண்டு வேலை, அவங்க கட்சி சார்பாக அவங்களும் மட்டும்தான் பேசிப்பாங்க.
ஓகே.
பசங்கிட்ட வந்து கேட்டால் தான் எல்லாமே தெரியும்.
புரியுது.
பசங்கிட்டையும் பேச மாட்டாங்க, மக்கள்கிட்டயும் பேச மாட்டாங்க. மழை வந்தால் மழை நிவாரணம் ஒரு 1000 ரூபாய், ஒரு பெட்ஷீட்டு, அரிசி, மட்டமான அரிசி அது, அதை குத்திட்டு ஏமாற்றிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
அது மட்டும் தான் இது வரைக்கும் காக்கா தோப்புக்கே குத்துது. இதே வாசமாடிலாம் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதபுரம்னு ஒரு கிரவுண்ட்லாம் இருக்குது.
புரியுது, புரியுது. புரியுது.
அவங்க ஏரியாவை பார்த்தீங்கன்னா என்னென்னவோ செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் அங்கே dmk ஃபுல்லாக அங்கே இருக்கிறாங்க.
ம்.
இங்கே dmk இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே அவங்களாவே இருக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
அந்தந்த கட்சிக்காரங்க அவங்களுக்குள்ளே தான் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே பாகுபாடு வராங்க.
ஓகே.
மற்றபடி எங்களுக்கு ஒன்றுமே செஞ்சதில்லை, பசங்களுக்கு எதுவுமே செஞ்சதில்லை ப்ரோ.
இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடுக்கு இடிச்சிருக்கோம், அதனால 24,000 ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ கொடுக்கல, அது வந்து ஒரு வருஷம் முன்னாடி கொடுத்துருக்காங்க.
24 அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்தாங்க.
அது எல்லாமே செலவாயிருக்கும்ல. ஆனால் இருந்தாலும் கொடுத்தது கொடுத்தது கணக்கு தான். ஆனால் இப்போ அந்த 24,000 வந்து இப்போ யூஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் யூஸே இல்லை ப்ரோ. 24,000 ரூபாய் ஒரு மாதம் வருமானமே ஒரு 10,000 ரூபாய் தான், அதுவே பத்தலை.
புரியுது.
24,000 ரூபாய் எந்த மூலிகை ப்ரோ சொல்லுங்கள்.
புரியுது. இப்போ இவங்களோட வீடு வந்து ஃபுல்லாக இடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டி அப்படியே விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதுவே நேற்று மக்கள் போகிறனால தான் அந்த வீடே வச்சாங்க, இல்லைன்னா அந்த வீடே வச்சிருக்க மாட்டாங்க.
ஓகே.
அவங்க அவங்க கதைப்படி பேசி அவங்க முடிச்சிருப்பாங்க கட்சிக்குள்ளே.
புரியுது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பட்டால தான் இருக்குது, ஆனால் நான் இவங்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு தான் இடிக்கிறோம்.
அப்போ ஸ்டே ஆர்டர் போட்டவங்களாம் பட்டா வச்சு காட்டினாங்க. நேற்று அப்போ எதுக்கு வந்து இடிக்கிறாங்க? அத்தனை போலீஸ் வந்து இடித்தாங்க.
புரியுது, புரியுது.
அதுவும் தெரியணும்ல.
இப்போ மக்களும் நாங்களும் வாழ்கிறோம். எங்களுக்கு வீடு கிடச்சா தான் எங்களால் வீடு காலி பண்ணி போக முடியும். வீடும் கிடைக்கல, வீடும் தர மாட்றாங்க மோஸ்ட்லி. நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கவங்களே அங்கே சொன்னாங்க குடிசையில் இருந்தோம், இப்போ எங்களுக்கு வந்து கல் வீடு கிடைக்க போகுது, நாங்கள் ஜாலியாக இருக்க போகிறோம்.
சில பேர் சொல்லுவாங்க ப்ரோ, இப்போ கட்சிக்காரங்க அவங்களுக்கு காசு கொடுத்தா ஒரு 1000 ரூபாய் சரக்கு வாங்கி கொடுத்தா அவங்களே வந்து பேசுவாங்க.
<laughs> புரியுது.
புரியுதுங்களா? அவங்க பேசுகிற ஆள் தான், எனக்கே தெரியும்.
புரியுது.
அவங்களுக்கு ஒரு குவார்ட்ரே இல்லை 1000 ரூபாய் கொடுத்தா பேசுகிற ஆள் தான். அவங்க சைடில் பேசி இட்டுன்னு வந்து பேச வச்சுருப்பாங்க.
புரியுது.
அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 1500 ஓட்டு கிட்ட இருக்குது. அந்த ஓட்டு எல்லாமே dmk தான் போட்டுட்ருக்காங்க, எல்லாருமே சப்போர்ட் தான் பண்ணுறாங்க.
காலங்காலமாக dmk தான் ப்ரோ போட்டுட்ருக்காங்க.
ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அத்தனா மாறினா மாறலாம்.
இது இப்படி தான் போடுவோமா?
யங்ஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து நாங்களாம் சேர்ந்து ஒரு முடிவில் தான் ப்ரோ இருக்கிறோம். வேறு கட்சி தான் நான் போடுவேன்.
ஓகே,
நான் போட்டால் டிகே இல்லைனா seeman ரெண்டுத்தில் யாருன்னா தான் போடுவேன்.
அவங்க ரெண்டு பேர் தான் போடுவீங்க சார். சார், நீங்கள் உங்கள் பேர் என்ன சார்? நீங்கள் என்ன பதவியில் இருக்கீங்க சார்?
நான் தேவேந்திரன், இது கிழக்கு மாவட்ட துணை அமைப்பாளராக இருக்கேன் தொண்டரணியில்.
Okay sir. Okay sir.
இங்கே கிழக்கு மாவட்டத்தில் துறைமுக தொகுதியில் வந்து சிஎம் சொன்னார் தெரியுங்களா, சென்னை மாவட்டத்தில் குடிசையே இல்லாத இருக்கணும்னு சொல்லிட்டு. அதுதான் எங்கள் மினிஸ்டரும் வந்து பண்ணியிருக்காரு, சேகர் பாபு அண்ணா பண்ணியிருக்காரு. இந்த இதில் வந்து துறைமுகத்தில் 3-4 இடத்துல அந்த ப்ராஜெக்ட் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் இந்த இடத்துல தான் இது போல் இஷ்யூ வந்தது. ஆனால் இது வந்து தப்பான ஒரு விஷயத்தை தான் எல்லாமே மோட்டிவேஷன் பண்ணியிருக்காங்க.
புரியுது
ஆனால் இது கரெக்டே கிடையாது, எல்லாமே கரெக்டாக நடந்தது. ஒரு சில பர்சனால் இது 504 வீடு இங்கே வருது.
புரியுது புரியுது. நல்லதான் நடக்குது.
ஆமாம், நல்லது தான். அவர் நல்லதே செய்கிற ஒரு மினிஸ்டர் சார்.
அக்கா, இங்கே பார்த்தீங்கன்னா காலங்காலமாக நீங்கள் இருக்கீங்க இங்கே, ஓகேவா? 30-40 வருஷமாக இங்கே இருக்கீங்க. இப்போ உங்கள் வீடை வந்து இடிச்சிட்டு இந்த மாதிரி ஹவுசிங் போர்டு கொடுக்குறாங்களே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது உங்களுக்கு ஓகே தானா?
இத்தனை வருஷமாக ஓலை வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். ஒழுகுற வீட்டில் மழை வந்தாலும் ஒழுவோம், படுக்க கூட எங்களுக்கு இடம் இருக்காது. இப்போ இந்த ஓலை வீட்டை இடிச்சு கொடுத்துட்டு எங்களுக்கு ஹவுசிங் போர்டாக கொடுக்குறதுக்கு எங்களுக்கு சந்தோஷம்தான். எங்கள் அண்ணன் 2026க்குள்ளே இந்த இடத்த கட்டி கொடுத்துட்டாருன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி, இப்போ எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா 2026 நாலு ஒரு ஒன்றரை வருஷம் கேப் இருக்குது.
எலெக்ஷனுக்குள்ளே
இந்த ஒன்றரை வருஷம் நீங்கள் எங்கே இருப்பீங்க, எங்கே தங்குவீங்க?
எங்களுக்கு 24,000 காசு கொடுத்துக்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி வெளியே போய் நாங்கள் இருக்கிறோம்.
ஆனால் வெளியே என்ன பேசிக்கிறாங்கன்னா, வீடு கட்டின பிறகு தான் 24,000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இப்போயே கொடுத்துட்டாங்களா?
இல்லை, எங்களுக்கு கொடுத்து ஒரு வருஷம் ஆகுது.
உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க.
ஆமாம், முன்னாடியே கொடுத்தாங்க. ஒரு வருஷம் கேரண்டியாக வெளியே போகிறதுக்கு இடமும் நேரமும் கொடுத்தாங்க. நாங்களும் கிளம்பி போயிட்டு வாடகையை கட்டின்னு தான் இருக்கோம்.
ஓகே ஓகே.
வெளியே தான் போய் இருக்கிறோம். இப்போ
ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, அது என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன எது
உங்கள் கூட வாழ்கிறவங்களே நிறைய பேர் இதை ஏற்றுக்க மாட்டாங்க, எங்களுக்கு வேணாம்.
இந்த இடத்துல இருந்து வெளியே போய் வாடகை கட்டுறதுனால அவங்களால இருக்க முடியல. இவ்வளோ நாள் சொந்த வீட்லேயே இருந்துட்டோம்ல. இப்போ நாங்கள் வாடகை கட்டிங்கன்னு நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறதுனால எங்களால் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி வெளி இடத்துல இருக்க முடியல.
அவங்க சொல்கிறதும் கரெக்ட் தான்.
அதனால
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வாடகைன்னு போனாலே 6,000 ரூபாய், 7,000 ரூபாய், 8,000 ரூபாய் ஆகிடுது இல்லையா? இவங்க கொடுக்குற 24,000 ரூபாய் எப்படி ஒன்றரை வருஷத்துக்கு பத்தும்னு தான் நான் கேட்குறேன்.
பத்தாது. அதுக்கேற்ற மாதிரி அதுக்கப்புறம் நாங்கள் சொந்த வீட்டில் தானே உட்கார போகிறோம்.
புரியுது.
நாங்கள் எங்களுக்கு அடுத்தது வர தலைமுறையை பார்த்துன்னு தானே அந்த வீட்டில் தானே இருக்க போகுது.
அதுக்காக நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும்.
அதனால கொஞ்ச நாளைக்கு ஒரு 2 வருஷமோ ஒரு வருஷமோ அதுக்கேற்ற கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். சொந்தமாக நம்ம ஒரு இடத்துல வந்து இருக்கிறதுனால நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறோம்.
உங்களுக்கு இது ஏற்றுக்கிறீங்க நீங்கள்? இது ஓகே. அண்ணா, இப்போ உங்கள் ஒரு வீடு பார்த்தேன், பெருசாக இருக்குது. அந்த வீட்டில் எத்தனை பேர் இருந்தாங்க?
அவங்க வீட்டில் வந்து 3 பொம்பளை பசங்கண்ணா, 3 ஆம்பளை பசங்க.
ஓகே ஓகே.
அவங்களுக்கு அவங்க வீட்டுக்கார ஹஸ்பண்ட் இல்லை, அவங்க ஒண்டி தான்.
ம் ம் ஓகே.
அவங்க அண்ணன் தம்பி நிறைய பேர் இருக்காங்கண்ணா. இப்போ அவங்க என்னான்ட்டாங்க, ஒரு வீடு தான் தருவேன்ட்டாங்க. ஒரு வீடு குத்துறா கூட இவங்க போயிட்டாங்கன்னா அவங்க அண்ணன் தம்பிங்களுக்கு ஒரு வீடு இருந்தால் கூட அவங்க எதனா பார்த்துப்பாங்க.
ஓகே.
இவங்களுக்கு ஒரு வீடு வேணும்னா இது எல்லாரையும் விட்டாங்க.
புரியுது.
நேற்று அவங்கள வண்டி லேடிஸ் வண்டி அரெஸ்ட் பண்ணி இட்டுன்னு போனாங்க.
ஓகே
நாங்கள் தடுத்து அவங்களுக்கு ஃபிக்ஸ் வந்துச்சு. ஃபிக்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறோம். அவங்களுக்கு இன்னும் என்ன ஆச்சுன்னு தெரில.
ஓகே ஓகே
அதெல்லாம் அப்படியே மறைச்சிட்டாங்க. அவங்க இன்னும் வீட்டுக்கு கூட வரல, ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே. அவங்க என்னன்னா ஒரு வீடு கணக்குக்கு ஒரு வீடு கொடுக்குறாங்க அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ள எத்தனை?
இல்லைண்ணா, ஏரியாலேயே வீடு அவங்களுக்கு பெருசு பெருசு.
ஓகே
3 ஆம்பளை பசங்க, அவங்க வேலையெல்லாம் போகிறாங்களா இல்லைனா 3 பொம்பளை பசங்க இருக்கலாம். அதுக்கு நாசம் தான் ஒரு வீடு கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே ஓகே, புரியுது. அந்த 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 வீடு மொத்தமே சேர்த்து 24,000 ரூபாய் தான் கொடுத்துருக்காங்க இல்லையா?
மொத்தமே சேர்த்து 24,000 ரூபாய் தான் நான் கொடுத்துக்கிறாங்க.
கொடுத்துருக்கு.
அந்த வீட்டுக்கு வாசல் வண்டி 6 வாசல் இருக்குதுண்ணா.
புரியுது புரியுது புரியுது
வாசல் கணக்கு போட்டாலே வீடு எங்கேயோ வந்துடும். அவங்க கேட்குறது 2 வீடு தான் கேட்குறாங்க.
புரியுது புரியுது புரியுது. இப்போ அந்த அப்போ அங்கே இருக்கவங்க எங்கே இருக்காங்க?
அதோ தொகுறாங்க பண்ணா காட்டினா, வீடியோவில் காட்டினா தொகுறாங்க பண்ணா.
ஓ, அந்த அவ்வளோ பெரிய வீடுல இருந்தவங்க.
அவ்வளோ பெரிய வீட்டை கட்டினவங்க தான் நான் இப்போ இங்கே இருக்கிறாங்க.
புரியுது புரியுது புரியுது.
சாமான்லாம் எடுத்து போட்டுட்டாங்க.
ஓ, இதுதான் வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்களே, ஒரு வீடு ஒரு ஆள் வந்து 4, 5 வீடு கேட்குறாங்க அப்படின்ட்டு.
4-5 வீடு அது வந்து கட்சிக்காரன் அவங்க பேரெல்லாம் மென்ஷன் பண்ண மாட்றாங்கண்ணா.
புரியுது புரியுது புரியுது
இப்போ இவங்க எதுவுமே பண்ண முடியாது. அவங்கன்னா நினச்சா எதனா பண்ணலாம், இவங்க எதுவுமே பண்ண முடியாது.
புரியுது புரியுது.
அதனால இவங்களை டீலில் விட்டாங்கண்ணா.
ஒரு ஆதார் கார்டுக்கு இல்லாட்டி ஒரு குடும்பத்துக்கு அந்த மாதிரி எடுத்திருந்தா கூட மேபி கிடச்சிருக்கும் இல்லைன்னா? அப்படி மாதிரி.
கிடச்சிருக்கணும். ஆனால் இவங்க கேட்டு வாங்கி தரணும்னு நினச்சா வாங்கி தரலாம்ண்ணா.
புரியுது புரியுது புரியுது. ம் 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 ஆமாம்.
வீடு இடிக்கிறது நீ கரெக்ட் தான். முதல்ல வந்து யார் வீடு இருக்கு? வட்டச்செயலாளர் வீடு இருக்குது. நீ அந்த வீடு தான் ஃபர்ஸ்ட் இடின்னு.
ம்
என் வீட்டை வண்டி ஏன் இடிக்கிறேன்? அந்த வீடை இஷ்டம் வந்து தான் என் வீடை இடினாங்க.
ம் எல்லாருமே அமைதியாக இருப்பாங்க அப்படி பண்ணியிருந்தா.
அவங்க ஒத்துக்கினாங்கண்ணா, என் வீடு தரலன்னா கூட பரவாயில்ல, அந்த வீடை இடி.
ம்.
அந்த வீடை இனி தான் இடிச்சாங்க. அவங்க வீடை நேற்றே இடிச்சிட்டாங்க.
எல்லா நியூஸ் சேனலும் வந்த உடனே அது வந்து பேசும் பொருளாயிடுச்சு.
நியூஸ் சேனல்லாம் வந்தோடனே பிரச்சனை ஆயிடுச்சுண்ணா.
நான் உங்கள் வீடு எங்கண்ணா இருக்குது?
எங்கள் வீடு அது இருக்கு, அந்த லாஸ்ட்டில் இருக்குண்ணா.
ஓகே, இடிச்சிட்டாங்க அந்த வீடையும்.
இடிச்சிட்டாங்க, எதுவுமே கேட்கல, நாங்கள் எதுவுமே சொல்லல.
ஓகே ஓகே
கோர்ட்டு ஸ்டே ஆர்டர் இருந்துச்சு. ஸ்டே ஆர்டர் முடிஞ்சு எங்களுக்கு அடுத்த மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது.
ஓகே
அந்த டைம் கொடுத்த வரைக்கும் இவங்க என்ன சொன்னாங்க, எங்கள் ஆல்டர்னேட் அகாமடேஷன் கொடுக்கணும், இவங்க மாற்று இடம் கொடுக்கணும்.
ஓகே ஓகே.
அந்த மாற்று இடம் கொடுக்கல எங்களுக்கு.
ம் ம்.
நேற்று வந்து வினோத்குமார்னு ஒருத்தர் வந்தார். வினோத்குமாரா அருண் பிரசாந்த் அவர் பேர் தெரியல சரியா.
ஓகே ஓகே
அப்புறம் அரவிந்தன் ஒருத்தர் வந்தார். இன்னொரு லேடி ஃபரிதா பண்ணு ஒருத்தர் வந்தாங்க.
ஓகே.
அந்த கோர்ட் ஆர்டர்லாம் பார்த்தாங்க. 17ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. புதன்கிழமை வந்து காலையில் வந்து டைம் கேட்டாங்க. சொன்னோம், இந்த மாதிரி சாட்டர்டே நாங்கள் ஃபோட்டோ பிடிச்சிட்டு 17 கூட நாங்கள் வீடு பார்த்துட்டு போகிறோம்.
ஓகே.
நாங்கள் நேற்று அவங்களே வந்தாங்க, போலீஸார் எல்லாரும் கூப்பிட்டு வந்தாங்க, கார்பரேஷன்காரர் வந்தாங்க. மொத்த சாமான் எடுத்து வெளியே வச்சுட்டு அவங்களே வச்சுட்டு போயிட்டாங்க.
புரியுது
நேற்று காலை டைம் கேட்கிற வரைக்கும் கொடுக்கல.
புரியுது.
அதுக்கப்புறம் ப்ரெஷர் போய் எங்கள் ஃபிட்ஸ் வந்து இவங்க 3 பொட்டை பொண்ணு வச்சுங்கிறாங்க.
ம்.
அவங்களே வெளியே தேத்தி அமிச்சிட்டு அவங்களும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காங்க. அவங்க எங்கே இருக்காங்க யாருக்குமே தெரில.
இன்னும் தெரில. ஓகே.
அந்த மாதிரி பண்ணிட்டு போகிறாங்க அவங்க. இவங்க ஆமாம், வீடு கொடுக்குற எனக்கு மேட்ரு கிடையாது.
இப்போ அவங்களுக்கும் ஒரே வீடு தான் கொடுத்துருக்காங்க.
எது இருந்தாலும் அவங்க தெளிவாக பேசணும்.
ஓகே.
இது வரைக்கும் யாரும் வந்து தெளிவாக பேசலை.
புரியுது.
அவங்க பாட்டுன்னு வராங்க, இந்த நீ காலி பண்ணு கிளம்பு, நீ காலி பண்ணு கிளம்புன்ட்டு.
ஓகே.
அதான் சொன்னாங்க. 5 வீடு 4 வீடு யாரும் கேட்கல. ஒழுங்காக ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் யாருமே கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி யாரும் பேசலை.
புரியுது புரியுது புரியுது.
யாரும் மதிக்க மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க. இன்னைக்கு கூட வந்தாங்க, பாட்டுன்னு இஷ்டத்துக்கு போகிறாங்க. அவங்க ரவுடிசம் தான் பண்ணிட்டு போகிறாங்க தவிர்த்து யாரும் ஒரு படிச்ச மாதிரி பண்ணல.
புரியுது. இப்போ 2026க்குள்ளே முடிச்சிருவேன்னு சொல்லி சொல்கிறாங்களே, அது எப்படி முடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது முடிக்க மாட்டாங்க, கன்ஃபார்ம் முடிக்க மாட்டாங்க. அது இப்போ இதை வச்சு பெரிய கேம் ஆடின்னு இருக்காங்க. அவங்களுக்கு தேவை கேஷ். இது வச்சு பெரிய கேம் ஆட்டிருக்காங்க. அது அப்படி தான் சொல்லுவாங்க, 2026க்குள்ளே முடிச்சு தரோம் முடிச்சு தரோம்னு சொன்னாங்க. அப்படி நன்னி தான் முடிச்சிடலாம். ஏன்னா ஈஸியாக இருந்து 340 வீடு தான். அங்கே 96 பில்டிங்கு, இங்கே 140 பில்டிங்கு. இச்ச பில்டிங்கை கட்டி கொடுத்தா முடிச்சு பிரச்சனையே இல்லை. எல்லாருக்கும் அதே வீடு தான் வரப்போகுது.
புரியுது.
அதுக்குள்ள பெரிய ஏரியாவே தேவை கிடையாது. இங்கே மட்டும் தான் வீடு இருந்தது, அங்கே வீடு இல்லை. அங்கே 2 பிளாக்ல வீடு, அவ்வளோ தான். இந்த இடம் தேவையில்லை. அது தேவையில்லாத இஷ்டம் அங்கே என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
புரியுது.
இவ்வளோ பெரிய இடம் தேவையில்லை. இதோ ஒரு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷம் முன்னாடி கட்டணும், 1 கோடி ரூபா கொடுத்து அந்த பாத்ரூம் வாங்கிச்சான்னு தெரியல.
புரியுது.
தேவையில்லாத இடிக்க போகிற ஏரியாவுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி கால்வாயெல்லாம் போட்டாங்க, மழைநீர் சேகரிப்பு போட்டாங்க. அது எதுக்குன்னு தெரியல. இடிக்க போகிற ஏரியாவுக்கு இவ்வளோ பண்ணாங்க. 1 கோடி ரூபா கொடுத்து bathroom, pipe line, water line எல்லாமே போட்டாங்க.
ஆமாம், ரொம்ப நாளாவே பிளான் தான். 94 93லேருந்தே நடந்து தான் இருக்குது இந்த பிளான்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
93லாம் பிளானே கிடையாது.
ஓகே.
93 ஒரு பிளானும் கிடையாது.
Okay okay.
இப்போ தான் பிளான் போட்டாங்க. இப்போ இந்த எலெக்ஷன் டைம் கிட்ட கிட்ட நேரம் தான் பிளான் போட்டாங்க. 2 வருஷமாக போட்டாங்க, ஏதாவது பண்ணானுங்க.
ஏதாவது பண்ணுறோம்
2 வருஷமாக கொடுத்தாங்க. அலாட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, அவங்க வாங்கிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க. நாங்கள் அலாட்மெண்ட் இன்னும் வாங்கலை. நாங்கள் சாட்டர்டே ஃபோட்டோ புஸ்து வாங்குறோன்னு சொல்லிட்டோம். அதுக்குள்ளேயே அவங்க இவ்வளோ பண்ணிட்டாங்க. நேற்று காலையில் மார்னிங் 6 மணிக்கு வந்து அவ்வளோ பண்ணிட்டாங்க. யார் பேச்சையும் கேட்கல. நாங்கள் பண்ணிட்டு தான் பண்ணுவோம். ஒரு கோர்ட் ஆர்டர் மதிக்கலை. ஒரு ஜட்ஜ், ஒரு அட்வொகேட் வராங்க, அவங்கள மதிக்கல. நீங்கள் போ, உங்கள் பேர் சொல்ல மாட்டேன். அவளை பேச அதுக்கப்புறம் நாங்கள் இடிக்கல அப்படி தான் அவங்க பேசுகிறாங்க.
புரியுது. இப்போ நாளைக்கு வந்து இடிப்பேன்னு சொல்லியிருக்காங்களா?
நாளைக்கு இடிக்க சொல்லிக்கிறாங்க. இப்போ டைம் கேட்டாங்க. டைம் கேட்டு 10 நாள் கூட இல்லை, 3 நாள் 2 நாள் சாமான் எடுத்து வெளியே வச்சிருவேன். நீங்கள் எங்கே போகிறீங்களோ போங்க, மழை இருந்து கூட சாவும். உங்களுக்கு நீங்கள் தேவை ஏரியா விட்டு வெளியே போகணும். இதெல்லாம் எஸ்டி முஸ்டி வீட்டுக்கு சாம்பார் சொல்லி கொடுத்து அனுப்புகிறாங்க, தயிர் சாதம் கொடுத்து அனுப்புறாங்க. அது நான் சாப்பாடுக்கெல்லாம் நாங்கள் சொல்லு, எங்களுக்கு சாப்பாடுக்குன்னு காசு இருக்குது, எங்களுக்கு தேவை எங்கள் இடம், அவ்வளோதான்.
நாம் இப்போ அதிகாரிகிட்டையும் மக்கள்கிட்ட கேட்டதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க இடிச்சதுக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2026க்குள்ளே தான் வந்து கட்டி முடிப்போம்னு சொல்கிறாங்க. அது வரைக்குமே இந்த 24,000 ரூபாய் பத்துமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்வி தான். அது மட்டும் இல்லாமல் இந்த 24,000 வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த 24,000 எப்பயோ காலியாக இருக்கும். தென் இங்கே அவங்க வாடகைக்கு போய் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கூட நம்மளுக்கு தெரியும், ஒரு அட்வான்ஸ்னாலே வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வாடகைன்றது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 8,000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கட்டி முடிக்க போகிற ஒன்றரை வருஷத்து வரைக்கும் பத்துமான்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை, அதுதான் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடிக்கிற ப்ராசஸ் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 மாதமாக எடுக்கிறதான்னு சொல்லிட்டு இங்கே இருக்க மக்கள்லாம் சொல்கிறாங்க. இடிக்கிறதுக்கே 7 மாதம் ஆக்கினவங்க எப்படி வந்து ஒன்றரை வருஷத்தில் வந்து ஒரு வருஷத்தில் வந்து இந்த 570 வீடு ஹவுசிங் போர்டு ஃபுல்லாக ப்ராப்பராக முடிச்சு ஓப்பன் பண்ணுவாங்கன்றது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க இளைஞர்கள்லாம் என்ன விரும்புறாங்க பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஒரு கிரவுண்டு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே வந்து காக்கா தோப்புனாலே வந்து ஒரு முத்திரை குத்திடுறாங்க. இங்கே இருக்க பசங்க எல்லாருமே ரொம்ப டேஞ்சரு, பார்த்தீங்கன்னா போதைப் பொருளுக்கு ரொம்ப அடிமையானவங்கன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதெல்லாம் அதுலேருந்து மீண்டு வரதுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மேலே கவனம் செலுத்தலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கிரவுண்டு கேட்குறோம். ஆனால் கிரவுண்டு ஒன்றும் கொடுக்கவே இல்லை. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு கிரவுண்ட் இருக்குது. அங்கே போய் விளாண்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க ஏரியா பசங்களுக்கும் எங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா வாக்குவாதம் வருது, அடிதடின்னு போகுது. எங்களுக்கு வந்து விளையாட விட மாட்டாங்க. அவங்க வந்து ஃபுல்லாக விளையாடிட்டு ஏதாவது நேரம் அரை மணி நேரம் ஓய்வு நேரத்தில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து விளையாட கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே இருக்க இளைஞர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க.
பொதுமக்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து 4-5 வீடு வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 குடும்பம்லாம் வாழ்கிறோம். ஆனால் வந்து எங்களுக்கு கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு தான் கொடுக்குறாங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குடும்பத்துக்குமே வந்து அந்த 3 குடும்பத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 24,000 ரூபா தான் கொடுக்குறாங்க. அது எங்களுக்கு எப்படி பத்தும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க வந்து ஸ்டே கேட்டிருக்காங்க. ஸ்டே கேட்டாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே எந்த இதுவுமே பார்க்குறது இல்லையா. மேக்ஸிமம் உங்களுக்கு 4 நாள் 3 நாள் தான் டைம் கொடுத்துருக்கோம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த 4 நாள் 3 நாளில் வந்து நீங்கள் எதுவும் ஆக்ஷன் எடுக்க முடியாது. இடிக்கிறது இடிக்கிறது தான் செய்வோம். நீங்கள் வந்து அங்கே இருக்க வீடு எல்லாமே கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க, வீட்டில் இருக்க பொருளாக வந்து எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இவங்க எடுக்கிற முறையெல்லாம் ஓகே தானா? இங்கே பொதுமக்கள் சொல்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லாட்டி அதிகாரிகள் சொல்கிறது சரின்னு நினைக்கிறீங்களான்றதை உங்களோட கருத்தை வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை நான் படிக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இன்னும் ஸ்ப்ரெட் ஆகலை. உங்களால் முடிஞ்ச வரைக்குமே இதை வந்து ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து உங்க பார்க்குறேன். அது வரை உங்களோட வந்து விடைபெறுவது this is விக்ரமிக்கு. பாய்.